ஐயோ, ரொம்ப டயர்டா இருக்கு. ஒரு நாள் முழுக்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும்.
அரசே, உங்களுக்கு ஃபீவர் வந்துருச்சா?
நான் சொன்னது ரெஸ்ட் எடுக்கணும்னு, நீங்களே ஃபீவர்னு ஆட் பண்ணிக்கிறீங்களே.
அரசே, நான் நாடகத்துல டாக்டர் ரோல் ஆட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு நானே ட்ரீட்மெண்ட் பண்ணட்டுமா?
ஏண்டா நீ வச்சு விளையாடுறதுக்கு நான் என்ன பொம்மையாடா? ஏதோ நடிச்சானா பைத்தியம் பாப்பானா, போடா அங்கிட்டு.
சுவாமி, நீங்கள் இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது. நீங்கள் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும்.
கடுப்பேத்துறாங்க மயிலாடு.
அரசே, நான் வேணா வைத்தியசாலையிலேருந்து பத்து பேரை கூட்டிட்டு வரட்டுமா?
அடே, நான் ஓய்வு எடுக்கணும் தானடா சொன்னேன், மருத்துவ முகாம் போடுறதுக்கு பிளான் பண்ற?
மன்னருக்கு ஏதோ தீவிரமான வியாதியாம், படுக்கையில இருந்து கூட எந்திரிக்க முடியவில்லையாம். அடப்பாவமே, நேத்து கூட நல்லா தானே இருந்தாரு மனுஷன், என்ன ஆச்சு? தினமும் காலையில லேட்டா எந்திரிக்கிறது தான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹா, இனிமே நம்ம ராஜ்யத்தை யாரு பார்த்துக்க போறா தெரியலையே.
அடடா, மன்னருக்கு நோய் வந்துருச்சாமே. இப்போது நம்ம என்ன சமைப்பதென்றே தெரியவில்லையே. அம்மாடி, இது நம்ம குடும்ப மரபு. இந்த மருந்தை கொண்டு போய் கொடுத்தோன்னா எந்த காய்ச்சலா இருந்தாலும் உடனே சரியா போயிடும். அப்படியா பாட்டி? சரி, இதை உடனே அரசாட்ட போய் கொடுத்துடலாம். ஏ ராசா, பச்சை மரம் பூ பூக்க, தென்னை மரம் காய் காய்க்க.
ஏய் கிழவி, என்ன இந்த நேரத்துல வந்து சாவு வீட்டுல ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படை வச்சிட்டு இருக்க?
மன்னா, உங்களுக்கு அந்த நிலைமை வரணும். ராஜா மாதிரி இருந்தீங்களே.
என்னது ராஜா மாதிரியா? அப்ப நான் ராஜா இல்லையா?
மன்னா, உங்கள் நிலையை அறிந்து ஊ- ஊர் மக்கள் எல்லோரும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னது அனுதாபமா? விட்டா தவசமே பண்ணிடுவாங்க போல இருக்கே.
மன்னா, நீங்கள் இல்லாத அரண்மனையை நாங்கள் எப்படி இருப்பது? எப்படி ராமனுடைய அரண்மனையை அவருடைய செருப்பை வைத்து ஆட்சி செய்தாரோ அது மாதிரி நாங்களும் உங்கள் செருப்பை வைத்து ஆட்சி செய்கிறோம் மன்னா.
அட பாவிகளா, அதுக்குள்ள எனக்கு பாட கட்டிட்டீங்களே.
அரசே, இதை குடியுங்கள், உங்களுக்கு எல்லாம் சரியா போய்விடும்.
ஐயோ, இதை குடித்தாலே நான் போய்விடுவேன் போல இருக்கே.
மன்னா, நான் வேணால் வேப்பக்கொட்டையை வறுத்து தரட்டுமா? அதை சாப்பிட்டால் சீக்கிரம் சரியாயிடும்.
ஐயோ, ரெஸ்ட் எடுக்கலாம் என்று வந்தேன். இப்பொழுது என்னமோ நான் சர்க்கஸ் ஷோ நடத்துவது போல எல்லாரும் சுத்தி பார்க்கிறார்களே.
மன்னா, நம்ம அரசாங்க மருத்துவர் வந்து விட்டார்.
ஏன் எல்லோரும் இப்படி கூட்டமாக சுத்தி இருக்கிறீர்கள்? முதலில் அனைவரும் வெளியேறுங்கள்.
வந்த உடனே க்ரௌட கிளியர் பண்றாரு. இவர் ஒரிஜினல் டாக்டர் தான் போல.
சரி.
மன்னா, நன்றாக ஓய்வெடுங்கள். உங்களுக்கு மருந்து கொடுத்திருக்கிறேன். நன்றாக தூக்கம் வரும். நான் வருகிறேன் மன்னா. அரசே, மிளகு கஞ்சி இன்னொரு கிண்ணம் கூட குடிச்சிடுங்க, இன்னும் சரியாயிரும்.
ஐயோ, இந்த ராஜ்யத்துல ரிஸ்க் எடுக்கிறது தான் பெரிய ரிஸ்க்.
ஹலோ மக்களே, நான் உங்கள் டெட்பூல். லாஸ்ட் எபிசோட்ல என்னுடைய தம்பி பேட்மேன் அனுப்பி வச்சேன். அவனுடைய ஃப்ளையர் ஒர்க் ஆகாதனால அவனுக்கு சின்னதாக அடிபட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறான். சரி, அதை பத்தி விடுங்க. இந்த மன்னர் தூக்கங்கிற எபிசோட்ல ராஜ்யத்துல சின்ன ஓய்வு வேணும்னா கூட பெரிய நாட்டு மருந்து, மிளகு கஞ்சி, பிரேயர் எல்லாம் வரும். ஆனா சிரிப்பு தான் எப்பவுமே இறுதி மருந்து. வாய் விட்டு சிரிச்சால் நோய் விட்டு போகுங்கிற கதையோட இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். மறக்காம Azja Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் டொங்கன்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.